வந்து கொஞ்சம் கவனமா பொதுமக்கள் கவனிங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்திலிருந்து அனைத்து கட்சி எம்எல்ஏக்களை கொண்ட குழு வந்திருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களை அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல நீங்க ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வரீங்க. உங்ககிட்ட யாராச்சும் மருத்துவத்துக்கு காசு கேட்கறாங்களா? மருந்து மாத்திரை வெளியில எழுதி வெளியில போய் மெடிக்கல்ல வாங்கிட்டு வான்னு சொல்றாங்களா? உங்களுக்கு ஏதாவது புகார் இருக்கா?
தம்பி கொஞ்சம் நான் இந்த
இப்ப கலெக்டர் வந்திருக்காங்க. கலெக்டர் இல்லைங்கம்மா, கலெக்டர் வந்திருக்காங்க. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை செயலாளர் வந்திருக்காங்க. இந்த மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் நீங்க பாதுகாப்பா உட்காரணும்னு இந்த ஷெட்டை கட்டி கொடுத்த இந்த தொகுதி எம்எல்ஏ எழிலரசன் வந்திருக்காரு. அனைத்து கட்சி எம்எல்ஏக்கள் வந்திருக்கிறோம். ஏதாச்சும் குறைகள் இருந்தா நீங்க தாராளமா சொல்லலாம். ஏதாவது இருக்கா பாட்டியே? எதுவும் இல்ல.
சிரிக்கும் போது தெரியல பாட்டி.
இது தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடையாது. எம்எல்ஏ ஒரே சொல்ற கேட்கணும். அப்படி கேள்வி கேட்ட பதில் சொல்றேன். இது வரைக்கும் எந்த ஹாஸ்பிட்டல்லையும் இப்ப ஒரு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தர்றது இல்ல. முதல் முறையா முயற்சி எடுத்து ஒரு சொந்த நிதியில எம்எல்ஏ மேம்பாட்டு நிதியில இது பண்ணி கொடுத்திருக்காரு. அதனால பண்ணி கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி. இன்னும் கூடுதலா பண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. ஐயாயிரம் செட்டுக்கு இது பத்தாயிரம் ஐயாயிரம் பேர் அட்டைக்குள்ள உட்காந்துருக்காங்க. அப்புறம் சொல்ற கவனி, நான் என்ன சொல்றேன்னு கேளு. இது வந்து எந்த ஹாஸ்பிட்டல்லையும் வந்து உட்காந்து இங்க படுத்து கிடந்து குடும்ப நடத்த கட்டுறது இல்ல. ஒரு அவசரத்துக்கு வர அட்டை வெயில் மழை காலத்துல உட்காந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அது தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எம்எல்ஏக்கள் யாரும் இன்னும் கட்டி தரல. கட்டி தர்றதுக்கான உத்தரவும் கிடையாது. அவருடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் இதை கட்டி கொடுத்துருக்காரு. நீ உடனே ஐயாயிரம் மக்களுக்கு இதை கட்டி கொடுத்தா போதுமான எம்எல்ஏ கேள்வி கேட்கிற. இந்த மாதிரி குறுக்குவாதம் பேசுறதால தான் எந்த எம்எல்ஏ மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. நம்பர் ஒன், புரியுதா? அப்படி கேட்க கூடாது. ஐயா கட்டி கொடுத்துருக்கீங்க, இன்னும் ஒண்ணு கூடுதல், இன்னும் ஒண்ணு இல்ல இல்ல கேக்குறது இன்னும் ஒண்ணு கூடுதலா கட்டி கொடுத்தா சொல்லணும். கட்டி கொடுத்ததை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. அதனால அதான்பா இதை கேட்கறது இல்ல. ரெண்டாவது, டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் யாராச்சும் குழந்தை பேருக்கு மருத்துவத்துக்கு செவிலியர்கள் காசு கீசு கேட்கறாங்களா?
வேற வேற யாருன்னா வேற யாருன்னா சொல்லுங்கப்பா.
ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா? ஏன்னா கலெக்டர் இருக்கிறாங்க. அப்படி யாராச்சும் கேட்டவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க பொதுமக்கள் கிட்ட. அப்படிலாம் கேட்கக்கூடாது, இது இலவச மருத்துவமனை, இலவசமாக தான் சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப தமிழ்நாடு அரசு முயற்சி எடுத்தாங்க. இப்ப வந்து ஏற்கனவே இந்த பழைய கட்டணத்தை மாத்தி இப்ப இவ்வளவு பெரிய கட்டணம் கட்டி கொடுத்து இப்ப எட்டு கோடி ரூபாயில இங்க வந்து கேத்தலக், அதாவது இருதயத்துக்கான சிகிச்சை, அதே மாதிரி சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன், எல்லா ஃபெசிலிட்டிஸும் எட்டு கோடி ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாயில மாண்புமிகு முதலமைச்சர் இந்த அரசுக்கு இல்ல மிஷினரிஸ் மட்டும் எட்டு கோடி ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இயங்குதா? அதையெல்லாம் பயன்படுற மக்கள் காசு இல்லாம நீங்க கட்டணம் சிடி ஸ்கேனுக்கு மட்டும் வாங்குவாங்க, அது எம்ஆர்ஐக்கு வாங்குவாங்க, அது அரசு கட்டணம். அது வெளியில எடுத்தா ஒன்னு ஒண்ணுக்கும் முப்பத்தி ரெண்டாயிரம், முப்பதாயிரம், பத்தாயிரம், பாஞ்சாயிரம் வெளியில தனியார் மருத்துவமனைகள் பொதுமக்கள் கிட்ட கொள்ளடிக்கிறாங்க. இங்க அரசு மருத்துவமனையில கூட யாராவது டெக்னீஷியன் நீங்க வெளியில போயா பத்தாயிரம் வாங்கணும், எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்களா? இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிற போதுதான் குழு வந்திருக்கு. அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா?
பெண்ணுங்கெல்லாம் வந்து அந்த அந்தந்த ரூம்ல இருந்து ஸ்கேன் எடுத்துக்கு இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் போறாங்க. அது ரொம்ப சங்கடமா இருக்குது. கர்ப்பிணி பெண்ணுங்களுக்கு வந்து அந்தந்த இடத்துல அந்த ஸ்கேன் மிஷின்ல வந்து இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கர்ப்பிணி பெண்களுக்கு
ஸ்கேன் எடுக்கிறதுக்கு இப்போ வேற இடத்துக்கு வராங்க ஐயா. இப்போ இந்த பில்டிங்ல இருக்காங்க, தேர்ட் ஃப்ளோர்ல இருப்பாங்க, நடந்து வர முடியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க, ஆளுங்க இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கேன் சென்டர் வந்து இந்த இடத்தாண்ட இருக்கு, பில்டிங் அங்க இருக்கு. அந்த ஸ்கேன் அவங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஸ்கேன் இருந்தா நல்லா இருக்கும்.
குழந்தை பேர் மருத்துவருக்கு லேடி லேடி
ஆமா, எல்லாம் வாய முடிந்தா
உட்காருங்க உட்காருங்க.
அதே மாதிரி இங்க பார்க்கிங் வசதி சுத்தமா கிடையாது. வண்டி திருடு போகுது, இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான்.
பார்க்கிங் வசதி வந்து ஒரே வே தான் இருக்குது. ஸோ ஆம்புலன்ஸ் வர வேலையும் பேஷண்ட் வர வேலையும் ஒரே நேரத்தில் நடக்கிறது சங்கடமாக இருக்குது. பார்க்கிங்
கலெக்டர் ரெக்கமெண்ட் பண்றோம்.
இல்ல இருங்க ஐயா, இருங்க ஐயா. என் ஒய்ஃபு கூட்டிட்டு வந்து நைட்டு நான் தனியா ஸ்கேன் எடுத்துட்டு தான் கூட்டின்னு போவேன். கேள்வி கேட்டா இல்ல இப்படி பேசுனா எப்படி இதெல்லாம்? கேள்வி கேளுன்றீங்க, பதில் கேட்டா எப்படி அதுல கேள்வி கேட்பீங்க?